ரீசெண்டாக பிக் பாஸ்லேருந்து வெளியே வந்த VJ Paaru அவர்கள் ஒரு லைவ் வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. அவங்க அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் ஒரு மார்னிங் வீடியோ ஒன்று பார்த்தேன். நான் மார்னிங் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அந்த வீடியோவில் ஒரு பிரைவேட் யூடியூப் சேனல் ஒரு பொண்ணு கிட்ட தகாத கேள்விகளை கேட்டாங்க. அதனால அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த 3 பிரைவேட் யூடியூப் சேனல் கேட்ட கேள்விக்கும் எனக்கு என்ன சம்பந்தம், என்னையே எல்லாருமே டேக் பண்ணிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதில் அவங்க இன்னும் நிறைய டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் என்ன டேக் பண்ணி அடுத்து இவங்க தான், அடுத்து உங்களை தான் பிடிக்க போறாங்க, என் தலைவியை முடிஞ்சா பிடிச்சி பாருங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் ஃபன்னியான மீம்ஸ் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. என்னையே ஃபாலோ பண்ற ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே தெரியும், நான் இது போல சீப்பான கேள்வியெல்லாம் கேட்க மாட்டேன். நான் ஜேர்னலிசம் அப்புறம் சொசைட்டிலாம் பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பொண்ணுகிட்ட எப்படி கேள்வி கேட்கணுன்ற மாதிரி தான் கேட்பேன். என்னால ஒரு பொண்ணோ இல்லை ஒரு பையனோ ஆக மாட்டாங்க. ஸோ நான் ஏதோ ஒரு கேள்வி கேட்குற பெண்ணு கிடையாது. அதே போல பீச்சில் போயிட்டு சும்மா மைக் எடுத்துட்டு கேள்வி கேட்குற பொண்ணும் நான் கிடையாது. அடிமைப்படுத்துற பெண்களுக்காக ஒரு குரல் என்னோட தான் இருக்கும். என்ன ஃபாலோ பண்ற எல்லாருக்குமே அது நல்லாவே தெரியும். ஸோ இதனால தான் நான் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே let's question everything, let's talk about every திங்னு சொல்லி தான் ஆரம்பிப்பேன். என்னோட கேள்வி எல்லாமே சமத்துவமாக தான் இருக்கும். ஸோ என்னையே டேக் பண்ற ஹேட்டர்ஸுக்கு எல்லாருமே நான் சொல்றது ஒன்னே ஒன்று தான், எதுவும் சொல்றதுக்கு இல்லை, எல்லாத்தையும் விட்டுட்டு வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இவங்கள ஃபாலோ பண்ற ஃபேன்ஸ் எல்லாருமே இவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு இது போல ஹட்டான ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.